Hello friends, welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்னை டு திருத்தணி போன vlog தான் கவர் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4:15க்கு வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவை வழக்கம் போல் அம்மா கிட்டே விட்டுட்டு தான் நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்புறோம். ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம், ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறது தெரியாததுனால சரி பாப்பாவை கூப்பிட்டு போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் கிளம்பியிருக்கோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு எல்லாம் கிளம்பி ரெடி ஆகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா பாப்பா வந்து லைட் போட்டால் முழிச்சிருவாளோன்னு பயந்து பயந்து கிளம்பணும். இங்கேருந்து 4:20 4:30க்கு பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம சென்னை சென்ட்ரல்லே பார்த்திங்கன்னா மெட்ரோ பார்க்கிங் இருக்குது. நாங்கள் வந்து மார்னிங் நிறுத்திட்டு ஈவினிங் ஒரு 2 o'clock 2:30க்கு அந்த மாதிரி எடுத்தோம் வண்டியை. அது வரைக்குமே வந்து எங்களுக்கு 20 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சென்னையிலேருந்து திருத்தணி போகிறது பார்த்திங்கன்னா லோக்கல் ட்ரெயின்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 25 ருபீஸ் வந்து செகண்ட் கிளாஸ் டிக்கெட் கிடைக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுக்கணுன்னா 225 ருபீஸ் வருது ஒரு ஆளுக்கு. நாங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் டிக்கெட் தான் எடுத்திருந்தோம். எடுத்துகிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 6 o'clock ட்ரெயினுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம பிளேஸ்லேருந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கே நமக்கு வந்து 1.5 hours கிட்ட வந்துடும். பட் மார்னிங் டிராஃபிக் இல்லாததுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். 5:20 அந்த மாதிரி வந்து ரீச் ஆகிட்டோம். விடிஞ்சே போயிடுச்சுங்க. நம்ம இருட்டில் கிளம்பி வந்தோம், விடிஞ்சிருச்சு. ட்ரெயின் தான் நம்ம போகிற ட்ரெயின்.
இது.
இப்போ தான் ட்ரெயினே வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வருது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:50 to 5:55 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. 6க்கு வந்து ஷார்ப்பாக எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ரெயினுக்கு தான் எல்லோரும் மோஸ்ட்டாக இங்கே இந்த ரோலை வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 14 and 15 பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் திருத்தணி ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டிடிஆர் சொன்னார். ஸோ நாங்கள் வந்து 14th பிளாட்ஃபார்மில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு 3 minutes டிலேயில் கிளம்புச்சு. ஷார்ப்பாக 6க்கு கிளம்பாமல் ஒரு 6:03 அந்த மாதிரி கிளம்புச்சு. பட் ஷார்ப் டைமுக்கு வந்து என்ன டைம் சொன்னாங்களோ அந்த டைமில் வந்து நம்ம திருத்தணி போய் ரீச் ஆகிட்டோம். திருத்தணி பார்த்திங்கன்னா இங்கேருந்து லோக்கல் ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு 2.5 hours travel time. எக்ஸ்ப்ரெஸில் போனோம்னா 2 ஹவர்ஸில் நம்ம ரீச் ஆகிடுவோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் நாங்கள் போகல, நாங்கள் லோக்கல் ட்ரெயினில் தான் இது பண்ணியிருந்தோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா 8:30 அப்படிங்கும்போது நாங்கள் திருத்தணியில் வந்து ரீச் ஆகிட்டோம். திருத்தணியில் ரீச் ஆனதையுமே பார்த்திங்கன்னா வெளியே வந்தீங்கனாலே நிறைய ஆட்டோ ஸ்டாண்ட்ஸு ஆட்டோஸ் இருக்கும். நீங்கள் அங்கேயே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, திருத்தணி போகிறதுக்கு மேலே போகிறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு. கீழே வரைக்கும் அடிவாரத்து வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் 100ன்னு சொன்னாங்க. மேலே வரும்போது 200 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆட்டோலேயே போயிட்டோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால எங்கே எப்படி போகிறதுன்னு தெரியாது அப்படின்ட்டு ஆட்டோலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். மேலே வரைக்குமே கூட்டிகிட்டு வந்து ஆட்டோவில் ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார்.
ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம்னா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இது சீனரியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. கோவிலோட கோபுரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. ஆனால் வீடியோவில் வந்து கவர் பண்ண முடியல என்னால், கரெக்டாக தெரியுதான்னு தெரில கோவிலோட கோபுரம். முன்னாடி என்ட்ரன்ஸில் சப்போஸ் நம்ம காரில் வரதா இருந்தால் மட்டும் முன்னாடி பே பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலே பார்க்கிங்க்கு கீழேயே வந்து அமௌண்ட்டை பே பண்ணி ஏதோ ரெஜிஸ்டர் மாதிரி பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் மேலே இது பண்ணுறாங்க. என்னடா திருத்தணி வந்துட்டோம், இன்னும் குரங்க பார்க்கலன்னு நினச்சோம், பார்த்தாச்சு. சரி இந்த இது கோவிலில் போயிட்டு வந்துட்டு மற்ற ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் பழமும் இந்த வீடோட இதுவும் வாங்கியிருந்தேன் நான். சரி இன்னொரு 1 இயரில் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இது வாங்கியிருந்தேன். நாங்கள் வந்து 100 ரூபாய் தரிசனமில் தான் போயிருந்தோம். கொஞ்சம் கூட்டம் இருந்ததுனால 2 பேத்துக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு லைனில் போயிடணும். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. என் கோவிலை சுற்றி ஒரு ரவுண்டாக அடித்து சாமி பார்க்குற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஃபோன்ஸ் அண்ட் கேமராஸ் வந்து இதுக்கு மேலே அலோடு கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் வீடியோஸ் நான் கவர் பண்ணலை. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸும் வச்சுருக்காங்க. சப்போஸ் நம்ம ரொம்ப ரஷ்ஷாக இருக்க டைம்லாம் வந்துட்டோம்னா நம்ம அங்கே ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அதனால் அங்கங்கே ஃபேன்ஸும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு போனதே தெரியல. நாங்கள் போன டைமில் கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ டக்குன்னு போய் சாமி பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. சாமி தரிசனம்லாம் ரொம்ப திருப்தியாக பார்த்துட்டு ஒரு டைமுக்கு 2 டைமே போய் பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம். சாமி கும்பிட்டு கீழே வந்து பிரசாத கடை இருந்துச்சுங்க. அதை நான் கவர் பண்ணாமல் விட்டுட்டேன். பிரசாதம் வாங்குகிற அந்த ஒரு இதில் வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து டாய்ஸ் வாங்கியிருந்தோம். ஏன்னா விட்டுட்டு வந்திருக்கோம், நாங்கள் போகும்போது லஞ்சம் கொடுக்கணும்ல அவங்களுக்கும், அதனால் டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ கீழே ரிட்டன் கீழே கிளம்பும்போது சரி பஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு பஸ்லேயே வந்துட்டோங்க. பஸ் ஃபேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 10 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். 2 பேத்துக்கு 20 ருபீஸ் தான் ஆச்சு. அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் நடந்தே வந்துக்கலாம். திருத்தணிலேருந்து நீங்கள் சென்னை போகிறதுக்கும் லோக்கல் ட்ரெயின் அவைலபிள் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 45 ருபீஸ் வந்துச்சு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Thanks for வாட்சிங். Thank you friends. Please do support our channel.